Parasakthi காலம் முதல் Facebook காலம் வரை கலைஞர் கலைஞர் தான். கடந்த 50 ஆண்டுகளுக்கும் மேலான தமிழக மற்றும் இந்திய அரசியல் வரலாற்றில் தொடர்ந்து ஒரு பெயர் இடைவிடாமல் உச்சரிக்கப்பட்டு இருக்குதுன்னா அது கலைஞர் அவர்கள் மட்டும்தான். அவருடைய எழுத்துக்கள் சாகாவரம் பெற்றவை. tamil திரைப்படங்களில் அவர் எழுதிய எழுத்துக்கள் மட்டுமல்ல, மேடையில் அவர் பேசிய பேச்சுக்களாக இருக்கட்டும், சட்டசபையில் அவர் ஆற்றிய உரைகளாக இருக்கட்டும், அனைத்துமே வரலாறை பாதுகாக்கப்பட வேண்டிய பெட்டகங்கள் என்பதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. சாதுரியமான பதில்களுக்கு என்றுமே கலைஞருக்கு நிகர் கலைஞர் தான். ஒரு மக்களவை தேர்தல் தொகுதி உடன்பாட்டின் பொழுது நாகப்பட்டினம் தொகுதியை யாருக்கு ஒதுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிக்கல் நிலவன போது ஒரு நிருபர் கேட்கிறாரு, கம்யூனிஸ்டுகளும் சரி நீங்களும் சரி நாகப்பட்டினம் தொகுதியை கேட்கறதுனால அந்த தொகுதியில சிக்கல் இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு. யோசிக்கவே இல்லை, கலைஞர் அதற்கு பதில் சொன்னாரு. ஆம், நாகப்பட்டினம் என்ற தொகுதியில் தான் சிக்கல் என்ற ஊர் இருக்கிறதுனாரு. சிக்கல் சிங்காரவேலர் கோவில்னு முருகனுக்கு புகழ்பெற்ற ஒரு ஸ்தலம், அந்த ஊரின் பெயர் சிக்கல். நிருபர் கேட்ட சிக்கலான கேள்விக்கு நாகப்பட்டினம் தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஊரின் பெயரான சிக்கலோடு இணைத்து கனப்பொழுதுல பதில் கொடுத்தார் இல்லையா, அதுதான் கலைஞருடைய பேச்சு சாதுரியம். இன்று 93 வயதிலும் தலைவர் கலைஞரிடமிருந்து எப்படிப்பட்ட கேள்விகளுக்கும் சாதுரியமான பதில்களை எதிர்பார்க்க முடியும். பெரியார், அண்ணா போன்ற தலைவர்களோடு இணைந்தும், ராஜாஜி, பக்தவச்சலம், காமராஜர், எம்ஜிஆர் போன்ற தலைவர்களோடு இணைந்தும் எதிர்த்தும் காலம் கடந்து இன்று வரை தனித்துவமாக நாகரிகமாக அரசியல் செய்யும் தலைவர் கலைஞர் இன்றும் தன்னை எந்த அளவுக்கு அப்டேட் பண்ணிக்கிறாருங்கிறதுக்கு அவருடைய சமூக வலைதள செயல்பாடுகளே ஒரு சரியான எடுத்துக்காட்டு. 93 வயதில் உலக அரங்கிலேயே சமூக வலைதளங்களில் இயங்கக்கூடிய ஒரே அரசியல் தலைவர் கலைஞர் மட்டும்தான். அவர் எந்த அளவுக்கு சமூக வலைதளங்களை கூர்ந்து கவனிக்கிறாருங்கிறதுக்கு ஒரு சமீபத்திய எடுத்துக்காட்டு அவருடைய அபிஷியல் Facebook பேஜ் மூலமா கடந்த சென்னை மழை வெள்ளத்தின் போது சரியாக துல்லியமாக வானிலை அறிக்கையை கணித்து சொன்ன tamilnadu வெதர்மன் என்ற பிரதீப் அவர்களை பாராட்டி ஒரு பதிவிட்டு அதை பிரதீப் அவர்கள் பார்த்து நெகிழ்ந்த நிகழ்வு சமீபத்தில் நடந்தேறியது. நம்முடைய சமூகத்தை மட்டுமல்ல, சமூக வலைதளத்தையும் கலைஞர் எவ்வளவு கூர்ந்து கவனிக்கிறார் என்பதற்கு இது ஒரு சமீபத்திய உதாரணம். பராசக்தி காலம் முதல் Facebook காலம் வரை கலைஞர் கலைஞர் தான்.